வணக்கம். வாங்க, இன்றைக்கி நம்ம வெண்டைக்காய் புளிக்குழம்பு வைக்கலாம். அதுக்கு ஒரு 10 போல் வெண்டைக்காய் எடுத்து நல்லா வாஷ் பண்ணிவிட்டு வெட்டி வச்சுருக்கேன். அப்புறம் ஒரு பெரிய சைஸ் வெங்காயம் எடுத்து அதையும் நல்லா நான் அரிஞ்சு வச்சுருக்கேன். ஒரு 10 போல் பூண்டு பல் எடுத்து கட் பண்ணி வச்சுருக்கேன். இப்போது சட்டி அடுப்பில் வச்சுக்கலாம். சட்டி அடுப்பில் வச்சுட்டு நல்லெண்ணெய் ஊற்றிக்கலாம். நல்லெண்ணெய் ஊற்றிட்டு வடகம் வச்சுருக்கேன். அந்த வடகத்தை வந்து 1.5 ஸ்பூன் அளவுக்கு சேர்த்துக்கிறேன் நான். இப்போ இது கூட நம்ம அரிஞ்சு வச்சுருக்க வெங்காயத்தையும் சேர்த்துக்கலாம். வெங்காயத்தை சேர்த்து நல்லா நம்ம வதக்கிக்கலாம். வெங்காயம் வந்து ரொம்ப நேரம் வதங்க வேணாம். லைட்டாக வதங்கின உடனே நம்ம கட் பண்ணி வச்சுருக்க வெண்டைக்காயையும் நம்ம இதிலே போட்டு நம்ம வதக்கிக்கலாம். எண்ணெயிலே போட்டு வதக்கிட்டு நம்ம குழம்பு வைக்கும் போது வெண்டைக்காயோட அந்த குழகுழப்பு தன்மை இல்லாமல் சாப்பிட்றதுக்கு நல்லாயிருக்கும். அதனால் நம்ம இப்போ வெண்டைக்காய் எடுத்து இது கூட சேர்த்து வெண்டைக்காயை நல்லா நம்ம இதில் நல்லா வதக்கிக்கலாம். பார்த்தீங்கன்னா நாங்கள் வந்து எண்ணெய் ஆயில் எல்லாமே கம்மியாக யூஸ் பண்ணுவோம். அதனால் நான் கொஞ்சம் கொஞ்சம் தான் கரெக்டாக வெங்காயம் வதங்குற அளவுக்கு அதுமாதிரி தான் நான் ஊற்றுவேன். நீங்கள் வேணால் நிறையா வந்து கொஞ்சம் கூட ஆயில் யூஸ் பண்ணிக்கலாம். இப்போ தக்காளியும் சேர்த்துக்கிறேன். 3 தக்காளி வச்சுருந்தேன், அதையும் அரிஞ்சு சேர்த்துக்கிட்டேன். சின்ன சின்னதாக இருந்ததுனால 3 தக்காளி போட்டுக்கிட்டேன். நீங்கள் பெருசாக இருந்தால் 2 போட்டுக்கோங்க. இப்போ இதையும் நல்லா நம்ம வதக்கிக்கலாம். வதக்கி இந்த தக்காளி நல்லா மசிஞ்சு வர்றது நமக்கு தெரியும். அப்போது அந்த மாதிரி ஸ்டேஜில் மிளகாத்தூள், வீட்டில் அரைச்ச குழம்பு மிளகாத்தூள் ஒரு 2.5 ஸ்பூன் அளவுக்கு சேர்த்துக்கிறேன். இதையும் நல்லா நம்ம வதக்கிக்கலாம். மசாலா வாசனை போகிற அளவுக்கு வதக்கிட்டு இப்போ புளி எடுத்து ஊற வச்சுருக்கேன். ஒரு எலுமிச்சம்பழம் சைஸ் புளி எடுத்து ஊற வச்சுருக்கேன். அதை கரைச்சி அதையும் நான் குழம்புல இதில் ஊற்றிருக்கேன். ஊற்றிட்டு நல்லா நம்ம கலந்து விட்டுக்கலாம். அடியில் எதுவும் பிடிச்சி இல்லாத அது மாதிரி நல்லா கலந்து விட்டுட்டு மூடியை போட்டு கொதிக்க வைக்கலாம். மூடியை போட்டு ஒரு 5 நிமிஷம் நம்ம கொதிக்க வைக்கலாம். இப்போ இதில் வர கேமராவில் வர பார்த்தீங்கன்னா ஆவி வர அடிக்குது பாருங்கள். இப்போது குழம்பு வந்து ஓரளவுக்கு நல்லா திக்காக வந்துட்டு இந்த ஸ்டேஜில் நம்ம சிம்மில் வச்சிருக்கலாம். சிம்மில் வச்சுட்டு 5 நிமிஷம் கழித்து பார்த்தோம்னா நம்மளோட குழம்பு சூப்பராக எண்ணெய்லாம் பிரிஞ்சு ரெடி ஆகிடும். மறக்காமல் நம்மளோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள். Thank you for வாட்சிங்.